natrinai padal. முல்லை மழை மாலை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை தலைமகள் பிரிவிடை மெலிந்தது. பாடியவர். பாடப்பட்டவர். சொல்லிய பருவம் கழிந்தன்று எல்லையும் மயங்கு இருள் நடுநாள் மங்குலோடு ஒன்றி ஆர் கலி வானம் நீர் பொதிந்து இயங்கு வணியின் வாடையொடு முனிவு வந்து இருப்ப. இன்ன சில் நாள் கழியின் பல் நாள் வாழலென் வாழி தோழி ஊழின். உறும் இசை அறியா சிறு செந் நாவின் இயர் மணி யின் குரல் ஊர் நனி இயம்ப. பல தந்த கல்லாக் கோவலர் கொன்றைகம் தீம் குழல் மன்றுதோறு இயம்ப. உயிர் செலத் துணைதரும் மாலை செயிர் தீர் மாரியொடு ஒருங்கு தலைவரினே. தோழீ நெடுங்காலம் வாழ்வாயாகத் தலைவர் வருவேம் என்று சொல்லிப்போன பருவமோ வந்து நீங்குதலாயிற்று. பகற்பொழுதும் இருள் மிக்க நடுயாமத்துக் காரிருளோடொன்றி நிரம்பிய இடி முழக்கத்தையுடைய மேகம் நீர் நிறையப் பெற்று இயங்காநிற்ப. வாடைக் காற்றுடனே பனிக்கு உண்டாகிய சினமெல்லாம் என்மீது வந்து தங்காநிற்ப. இவ்வாறாகிய நாள் சில கழிவன வாயினும் முறையே இடிமுழக்கம் விசும்பிலே கேட்கப்படாத குற்றந் தீர்ந்த மாரியுடனே வல்லோசை பயின்றறியாத சிறிய செவ்விய நாவினையுடைய மணியின் குளிர்ந்த இனிய ஓசை ஊரின் கண்ணே புகுந்து மிக ஒலியா நிற்கும்படி பலவாய ஆநிரையை நமது தெருவிலே செலுத்தி வந்த பிற தொழிலைக் கல்லாத ஆயருடைய கொன்றைப் பழத்தால் செய்த இனிய புல்லாங்குழல் இவ்விடமெங்கும் இனிதாக ஒலியா நிற்ப. பிரிந்தோரின் உயிர் உடனே உடலை விட்டு நீங்கும்படி விரைந்து வருகின்ற மாலைப் பொழுதானது ஒரு சேர வந்து கூடினால் அப்பால் எந்த நாளும் நான் உயிர் வாழ்ந்திரேன் காண். natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையை விவரிக்கிறது. தலைவர் சொன்ன காலம் கடந்து இருள் சூழ்ந்த நள்ளிரவில் இடியுடன் கூடிய மேகங்கள் திரண்டு வாடைக் காற்றுடன் பனியும் சேர்ந்து வாட்டுகின்றன. இந்நிலையில் ஊரில் சிறு மணிகளின் ஓசையும் ஆயர்களின் புல்லாங்குழல் இசையும் மாலை நேரத்தில் உயிரைப் பறிக்கும் வேதனையைத் தருகின்றன. இத்தகைய துன்பம் தொடர்ந்தால் தான் உயிர் வாழ முடியாது என தோழியிடம் தலைவி கூறுகிறாள்.